இன்றைக்கி வீடியோவில் தமிழில் பார்த்தா டெஃபினட்டாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கவர்மெண்ட் இது ஒரு மூணு பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக வீடியோவை லைக் AND ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock P T C India financial service தான். இந்த ஸ்டாக்கை நார்மலாக வந்து பிடிசின்னு கூட ரொம்ப பேர் சர்ச் பண்ணுவாங்க. லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock P T C India financial service limited தான். இந்த ஸ்டாக்கை நார்மலாக பிடிசின்னு கூட இன்னொன்று ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் அந்த ஸ்டாக் இல்லை, என்எஸ்சி இது கோடு இங்கே கரெக்டாக பார்க்க முடியும், பிஎஃப்எஸ்ன்னு சொல்லிட்டு ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். இந்த ஸ்டாக் ப்ரைஸ் இப்போ கரண்ட்டாக ஃபிஃப்டி சிக்ஸ் ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் இதுவுமே சொல்லிச்சுன்னா மார்க்கெட் கேப் படி பார்க்கும்போது வெறும் just three thousand six hundred crore, ரொம்ப ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். ஈவன் சொல்ல போச்சுன்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங்குமே பாருங்கள், ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட், அதுவும் கவர்மெண்ட் இது ஒரு நல்ல பெஸ்ட் ஸ்ட்ராங்கான ப்ரொமோட்டர் ஹோல்டிங்குமே இங்கே பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸ்லேயுமே இங்கே ஸ்டாக்கை நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நியர் அபவுட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து இப்பயுமே ஒரு டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் இங்கே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. AND ஒன் மோர் வந்து இங்கே டெய்லி கேண்டல்ஸ்டிக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த சேட்டையுமே நல்லா கிளியராக அனலைஸ் பண்ண முடியும். நல்ல இன்டெப்த்தில் பார்த்தோன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கேயுமே சேனல்லையுமே ஒரு சைடு வேஸில் தான் ஸ்டாக் வந்து இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது இங்கே சேனல்ஸில் வந்து நல்லா கிளியராக பார்க்க முடியுது. AND ஈவன் சொல்ல போச்சுன்னா இப்பயுமே சைடு வேஸில் ஸ்டாக் ப்ரைஸுமே பாசிட்டிவான க்ரீன் கேண்டலில் அதுவும் ஒரு நல்ல பெட்டரான கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. AND அது போக இப்பயுமே ஒரு நியர் அபவுட் இன்னொன்றுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நம்ம நார்மலாக எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணுறது தான். இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைனுமே இங்கே கிடச்சிருக்கு. அதுவுமே இங்கே கிளியராகவே விசிபிள் ஆகுது. ரெசிஸ்டன்ட் லைன்லேருந்துமே இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு நியர் அபவுட் பிரேக் அவுட் ஆகி ஃபஸ்ட்டு மேலே போச்சு. AND அதுக்கடுத்தது ஒரு டைம் வந்து ரீட் ரீட்ரேஸ் மட்டுமே இங்கே எடுத்திருக்கு. AND அகைனுமே ஸ்டாக் ப்ரைஸ் ஓரளவுக்கு சைடு வேஸில் இங்கே கன்சால்டேஷன் ஜோனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்பயுமே இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம இப்போ பை பண்ணுறதுக்கான பெட்டரான பாசிட்டிவிட்டிஸ் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இப்பயுமே நம்ம பை பண்ணிச்சுன்னா இங்கேயுமே ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம ரேஞ்சில் சேல் பண்ணும்போது ஒரு அரௌண்ட் வந்து ஒரு தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட் ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இதையுமே இங்கே இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணணும். ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து ஓரளவுக்கு மேலே போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து நம்ம பை பண்ணாலும் எப்படி ஒரு அரௌண்ட் வந்து நம்ம டார்கெட்டில் சேல் பண்ணும்போது ஒரு நியர் அபவுட் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் ரேஞ்சில் பை பண்ணிவிட்டு கீழே பாட்டமில் ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பண்ணலாம். AND எயிட்டீன் பர்சன்ட் ரிட்டர்னில் இந்த ஸ்டாக்கையுமே சேல் பண்ணலாம். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் இந்த ஸ்டா இந்த கவர்மெண்ட் ஸ்டாக்ஸ்லையுமே பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த ஸ்டாக்கை பற்றியுமே உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். செப்டம்பர் மந்தில் நம்ம stock market new batch start ஆக போகுது. பர்சனலாக WhatsApp குரூப் இருக்கும். நம்ம கம்யூனிட்டி மெம்பர்ஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ண நான் யூஸ் பண்ணுற பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லி தருவேன். நார்மலாக நம்மளுடைய கிளாஸ் ஃபீஸ் டென் தௌசண்ட். ஆனால் இங்கே ஃபஸ்ட்டு வர டென் மெம்பர்ஸ்க்கு மட்டும் ரொம்ப கம்மியாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான் கிளாஸ் ஃபீஸ் இருக்கும். இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் வெறும் இங்கே பத்து பேருக்கு மட்டும்தான் இருக்கும். அதனால் சீக்கிரமாக WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. அடுத்த ஸ்டாக் ஈகோ பேங்க் லிமிடெட் தான். இந்த ஸ்டாக்குமே இப்போ current price fifty rupees price ரேஞ்சில் எக்ஸாக்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட் கேப்புமே இங்கே ஃபிஃப்டி நைன் தௌசண்ட் க்ரோடுது ஒரு மிட் கேப் ஸ்டாக் தான். அண்ட் ஈவன் சொல்ல போச்சுன்னா இங்கேயுமே ப்ரமோட்டர் ஹோல்டிங் ஆல்மோஸ்ட் இங்கே நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நல்ல பெட்டரான கவர்மெண்ட்டு தான் இங்கேயுமே ப்ரமோட்டர் ஹோல்டிங் இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் தான். அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸில் பார்த்தாலுமே டெக்னிக்கல்ஸ்லையுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஸ்டாக் தி ப்ரைஸ் இப்பயுமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஒரு அரௌண்ட் இப்பயுமே ஒரு சிக்ஸ்டி செவன் பர்சன்ட் டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஈவன் வந்து ஸ்டாக்கையுமே இங்கே டெக்னிக்கல் சாட்லேயுமே இங்கே நல்லா கிளியராக வந்து அனலைஸ் பண்ணால் பார்க்க முடியும். இங்கே சேட்டை நல்லா கிளியராக ரீட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே ஸ்டாக் வந்து இங்கேருந்து ஒரு நல்ல பெட்டரான ரேலி தந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்தது ஒரு நல்ல பெட்டரான ஓரளவுக்கு ஒரு கன்சல்டேஷன் ஜோனில் இங்கே ட்ரேட் ஆச்சு. அண்ட் அதுக்கடுத்தது எப்போ ஸ்டாக் தி ப்ரைஸ் வந்து இங்கேருந்து பிரேக் அவுட் ஆச்சு, அதே மாதிரியே திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரேலி இருக்குது. அண்ட் ரேலிக்கு அடுத்தது ஒரு நியர் அபவுட் வந்து கன்சல்டேஷன் ஜோனில் வந்து இங்கே ட்ரேட் ஆச்சு. இதே மாதிரி தான் ப்ரீவியஸில் ரெண்டு டைமாக இருக்குது. அண்ட் அதே மாதிரி தான் இப்பயுமே கிளியராக பார்க்க முடியும். இங்கேருந்து ஒரு பெட்டரான ஒரு ரேலி கிடச்சிருக்கு. அண்ட் அகெயின் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு கன்சால்டே கன்சால்டேஷன் பீரியடில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் அது அது போக இங்கேயுமே கிளியராக பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ரெசிஸ்டன்ட் லைனையுமே ஸ்டாக் ப்ரைஸுமே நல்ல பெட்டராகவே இங்கேயுமே ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு. ரெசிஸ்டன்ட்டுமே almost first time and second time third time இங்கேருந்து ப்ராப்பராக வந்து ரெசிஸ்டன்ட்டுமே எடுத்திருக்கு. அது போக இங்கே சப்போர்ட்டுமே பார்த்தீங்கன்னா இங்கே சப்போர்ட்டுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஈவன் இங்கேயுமே நல்லா கிளியராக நோட் பண்ணுங்கள். சப்போர்ட்லேயுமே இங்கே சப்போர்ட் எடுத்து ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போச்சு. அண்ட் ஈவன் இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ப்ரீவியஸ் டைமில் சப்போர்ட் எடுத்துச்சு ஒரு ஆகஸ்ட் ஒரு தேர்ட்டீன் ஃபோர்டீனுக்கு. அண்ட் சேம் டைம் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் சப்போர்ட்டில் வந்துட்டு திரும்பவுமே ரிவர்ட் ஆகி மேலே தான் போயிருக்கு. அதனால் இப்பயுமே இங்கே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் இருக்கிறது இங்கே நல்லா கிளியராக விசிபிளாகவே இங்கே பார்க்க முடியுது. அதனால் இப்பயுமே இந்த ஸ்டாக்கை நம்ம இப்போ பை பண்ணாலுமே ஒரு நல்ல பெட்டரான ரேஞ்சில் சேல் பண்ணலாம். ஒரு அரௌண்ட் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க ஃபிஃப்டி ருபீஸ் ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பை பண்ணலாம். அண்ட் சேம் டைம் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு சிக்ஸ்டீன் பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்னில் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம சேல் பண்ணலாம். ஒரு ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் இங்கேருந்துமே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஈகோ பேங்க் ஸ்டாக்கையுமே உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். Next stock Indian Railway Finance Corporation தான். இந்த ஸ்டாக்கையுமே என்எஸ்சியில் ஷார்ட் ஃபார்மில் ஐஆர்எஃப்சின்னு கூட இங்கே சொல்லுவாங்க. இந்த ஸ்டாக்குமே இப்போ மார்க்கெட் கரண்ட் ப்ரைஸ் வந்து ஒன் செவன்ட்டி சிக்ஸுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஈவன் மார்க்கெட் கேப் இங்கே ஆல்மோஸ்ட் வந்து two lakh thirty thousand crore ஒரு நல்ல பெரிய லார்ஜ் கேப் ஸ்டாக் தான். இந்த ஸ்டாக்குமே ஆல்மோஸ்ட் இங்கே promoter holding eighty six percent ஒரு நல்ல பெட்டரான கவர்மெண்ட்டு தான் இங்கே ப்ரமோட்டர் ஹோல்டிங் இருக்குது. அதனால் இதுவுமே இங்கே கிளியராக விசிபிள் ஆகுது. ஈவன் சொல்ல போச்சுன்னா இங்கேயுமே நம்ம கீழே கூட இங்கே போய் பார்க்கலாம். இன்வெஸ்டர் செக்ஷனில் ப்ரமோட்டரில் போச்சுன்னா இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும் ப்ரமோட்டர்ஸ் வந்து யார் இருக்காங்கன்னு. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா தான் இங்கே ஓன் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். இந்த மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராகவே இங்கே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸில் பார்த்தாலும் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ப்ரீவியஸில் இருந்த சாட் பேட்டர்ன் வந்து நான் எப்படி சொல்லியிருந்தேன் ஈகோ பேங்க் இது அதே மாதிரி தான் இங்கேயுமே நல்லா கிளியராகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இங்கேயுமே அதே போல் தான் பார்க்க முடியுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு ஆல்மோஸ்ட் இங்கே ஆல் டைம் ஹைலேருந்து எவ்வளோ கீழே வந்து ட்ரேட் ஆகுதுன்னு பார்த்துச்சுன்னா நியர் அபவுட் வந்து ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து இப்பயுமே ஒரு அரௌண்ட் இங்கேயுமே ஒரு twenty C twenty three percent இங்கே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது போக இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸை நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கே நல்ல பெட்டரான ஒரு கன்சல்டேஷன் கன்சல்டேஷன் இங்கே ட்ரேட் ஆச்சு. அண்ட் அதுக்கடுத்தது ஒரு நல்ல பெட்டரான ரேலி கிடச்சிச்சு. அண்ட் அதுக்கடுத்தது ஓரளவுக்கு டைம் கரெக்ஷனில் இங்கே கன்சல்டேஷனில் ஜோன் ஆயிருக்கு. அண்ட் தேர்ட் டைமே ஒரு நல்ல பெட்டரான ரேலி. அண்ட் அதுக்கடுத்தது ஒரு சின்னதாக ஒரு கன்சல்டேஷன் ஜோனில் ட்ரேட் ஆயிருக்கு. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா இதுவுமே ஃபெப்லேருந்து எடுத்து ஒரு மே வரைக்கும்னா ஒரு டூ மந்த் இருந்துச்சு. அதே போல் தான் இப்பயுமே நியர் அபவுட் வந்து இங்கேருந்து ஒரு பெட்டரான ஒரு ரேலி தந்துச்சு. அண்ட் அகெயின் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸுமே உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். ஆல்மோஸ்ட் இது ஒரு நியர் அபவுட் வந்து எத்தனாவது தடவைனா ஒரு ஃபோர்த்து டைம் வந்து இப்போ கன்சல்டேஷனில் இப்போ ஸ்டாக் ப்ரைஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இங்கேருந்து உங்களுக்கு கிளியராக விசிபிள் ஆகும். அண்ட் சேம் டைம் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இந்த சப்போர்ட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே விசிபிள் ஆகுது. டெக்னிக்கல் பேட்டர்ன்ஸில் பை பண்ணுற மாதிரினாலும் ஒரு சேஃபர் சைடில் ஒரு சேல் பண்ணாலும் நியர் அபவுட் வந்து நம்ம பை பண்ணதுக்கு அடுத்தது ஒரு அரௌண்ட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ரிட்டர்னில் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம சேல் பண்ணலாம். அரௌண்ட் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க கீழே பாட்டம் ரேஞ்சிலே பை பண்ணலாம். And same time twenty five percent return வந்துச்சுன்னா இந்த ஸ்டாக்கையுமே நம்ம டெஃபினட்டாகவே இங்கேயுமே சேல் பண்ணலாம். நான் பண்ணுற இன்டெப்த் அனாலிசிஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என்னுடைய மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நான் பர்சனலாக எந்த ஸ்டாக்ஸ் எல்லாத்தையுமே பை பண்ணுறேன் அண்ட் சேல் பண்ணுறேன் எல்லாத்தையுமே இங்கே நம்ம மெம்பர்ஷிப் குரூப்பில் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுக்குமே டெஃபினட்டாகவே அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் இங்கே ஒன் மந்த் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஷார்ட் டைம் பீரியட்லேயே ஹை ரிட்டர்ன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். நான் இங்கே எல்லாத்தையுமே டெக்னிக்கல்ஸில் அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன். நீங்களும் உங்கள் மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் ட்ரேட் பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்களுமே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்குமே எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா டெஃபினட்டாகவே நீங்களுமே ட்ரேட் பண்ணலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டிடுங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த மூணு பெஸ்ட்டான கவர்மெண்ட் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஸ்டாக்ஸ் எல்லாத்தையுமே உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா அதையுமே சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.